Audio Jungle.
Good morning students. Today we are going to see previous question papers from geography. So first question பாருங்க, the largest planet in the solar system. So solar systemல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் solar system எத்தனை planet வந்து போனால் இருந்தது மொத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 planets வந்து போனால் இருக்குதுன்னு வந்து போனால் சொல்லலாம். ஸோ அந்த 8 planetsல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல ரொம்ப பெரிய கோள் வந்து போனால் எது? இருக்கிறதுலே பெரிய கோள் வந்து பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர்னு வந்து போனால் சொல்கிறாங்க. ஸோ இப்போது அலைன்மெண்ட் வந்து போனால் பார்க்குறோம் அப்படின்னா எர்த்துன்றது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸ்ல வந்து போனால் இருக்கக்கூடிய பிளானட் வந்து போனால் சொல்லலாம். எர்த்து சோலார் சிஸ்டத்தில் நம்ம சோலார் சிஸ்டத்தில் தேர்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடிய பிளானட்டு. ஃபர்ஸ்ட்டு பிக்கஸ்ட் பிளானட் வந்து பார்த்தா சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர் தான். லார்ஜஸ்ட் பிளானட்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர் தான். ஸோ செகண்ட் லார்ஜஸ்ட் பிளானட் வந்து பார்த்தா சொல்றாங்க. என்னது செகண்ட் லார்ஜஸ்ட் பிளானட் வந்து பார்த்தா சொல்றாங்க அப்படின்னா எதுனா சேட்டன். செகண்ட் லார்ஜஸ்ட் பிளானட்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா வரும்னா சேட்டன் அப்படின்றது வந்து போனால் வரும். இந்த சேட்டன்றது வந்து பார்த்தா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிங்ஸ் வந்து போனால் இருக்குது. A planet has rings. A planet has rings வந்து போனால் ஒரு கொஸ்டின் வருது அப்படின்னா அதுக்கு ஆன்சர் வந்து போனால் சேட்டன் அப்படின்றது வந்து போனால் வரும். அப்போ சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய கோள் என்று அழைக்கப்படுவது வந்து பார்த்தீங்கன்னா வியாழன். அதாவது எந்த அளவுக்கு பெருசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூமி வந்து பார்த்தீங்கன்னா பூமியை மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா 12 மடங்கு வந்து போனால் பெருசு அப்படின்னு வந்து போனால் சொல்றாங்க ஜூபிட்டர். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து போனால் பாருங்க, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. ஸோ நம்ம என்னென்ன வாக்கியங்கள் வந்து போனால் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. அணைகள் மற்றும் நீர்த்தேக்கங்கள் கட்டுவதால் வெள்ளப்பெருக்கை குறைக்க முடியும். அணைகள் மற்றும் நீர்த்தேக்கங்கள் கட்டுவதால் வெள்ளப்பெருக்கை குறைக்க முடியும். கரெக்ட். அணைகள் வந்து போனால் கட்டுறாங்க அப்படின்னா கட்டாயமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துல வெள்ளப்பெருக்கு ஹெவி ஃப்ளட் வந்து போனால் வர்றதை நாம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணலாம். செகண்ட் வந்து போனால் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, வெள்ளம் ஏற்படும் காலங்களில் அதிகப்படியான நீர் அணைகளில் சேகரித்து வைக்கப்படும். அதிகமாக ஃப்ளட் வந்து போனால் வருது அப்படின்னா ரொம்ப ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் வாட்டர் எங்கே ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டேம்ல வந்து போனால் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. இங்கே நமக்கு வந்து போனால் கொடுக்கல, இங்கிலீஷில் வந்து போனால் அதோட டிஸ்கிரிப்ஷன் வந்து போனால் என்னென்னு கொடுக்கல பாருங்க. என்னென்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா first dam are constructed due to stop of flood. First வந்து பார்த்தீங்கன்னா dam are constructed, dam are constructed for the flood, for the flood. First option வந்து போனால் அதுதான். செகண்ட் என்ன கொடுத்துருக்காங்க? வெள்ளம் ஏற்படும் காலங்களில் அதிகப்படியான நீர் அணைகளில் சேகரித்து வைக்கப்படும். So a huge amount of water store during flood times. So அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது வந்து பார்த்தீங்கன்னா நீரை எங்கே டேம்ல வந்து பார்த்தா சேகரித்து வைக்கப்படும் சொல்கிறாங்க. அப்போது இரண்டுமே வந்து போனால் சரி. கூற்று மற்றும் காரணம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் ஆர் வந்து பார்த்தீங்கன்னா சரி அப்படின்னு வந்து போனால் வரக்கூடியது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் வந்து போனால் பார்க்கலாம். Rank the given soils of India in descending order in terms of their area extent. So இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு, அதாவது மண் வகை வந்து போனால் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இறங்கு வரிசையில் வந்து போனால் எது சொல்லியிருக்காங்க, எந்த வரிசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசெண்டிங் ஆர்டர். எதை சொல்லியிருக்காங்க? டிசெண்டிங் ஆர்டர்ல வந்து போனால் எது சொல்லியிருக்காங்க. அப்போ எது வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த அளவில் இருக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், முதல்ல அதிகமாக வந்து போனால் இருக்கணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போனால் குறைஞ்சிட்டே வரணும். அப்போ அதிகமாக இருக்கிறது நம்ம இந்தியாவில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சாயில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா red soil. So red soil வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு சாயில் ரெட் சாயில். எங்க நம்ம தமிழ்நாட்டில் வந்து போனால் அதிகமாக இருக்கக்கூடிய சாயில். நெக்ஸ்ட் பிளாக் சாயில் வந்து போனால் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெக்கான் பிளாட்டியூன் வந்து போனால் சொல்லுவோம் பாருங்க, அந்த இடத்துல வந்து போனால் இருக்கு. டெக்கான் பிளாட்டியூன் வந்து போனால் சொல்லப்படக்கூடிய இடத்துல அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் சாயில் வந்து போனால் இருக்கு. நெக்ஸ்ட் அலுவியல் சாயில் வந்து போனால் இருக்கக்கூடிய ஏரியாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிவர் ஏரியாஸ், ரிவர் ஏரியாஸ்ல வந்து போனால் அதிகமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா alluvial soil. So red soil, black soil, alluvial soil, laterite soil. So நம்ம இந்தியாவில் வந்து போனால் எத்தனை டைப்ஸ் ஆஃப் சாயில் இருந்தா ஒரு இருக்கு அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா 8 டைப்ஸ் ஆஃப் சாயில்ஸ், 8 வகையான சாயில் வந்து போனால் நம்ம இந்தியாவில் வந்து போனால் காணப்படுது. அடுத்து பாருங்க, Pangaea, Panthalassa, Tethys, Wegener. So Pangaea அப்படின்றது வந்து என்னன்னா ஆரம்ப காலத்துல இருந்த மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பு, ஆரம்ப காலத்துல இருந்த மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பு என்னன்னா லார்ஜ் லேண்ட் மாஸ். அப்போ பாஞ்சியான்னு வந்து போனா சொன்னாங்க. இன்னொன்னு வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேந்தலாசா. பாஞ்சியா ஒண்ணு, பேந்தலாசா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹியூஜ் வாட்டர், ஹியூஜ் வாட்டர்னு வந்து போனா சொன்னாங்க. இதுக்கு வந்து பண்ண சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹியூஜ் லேண்ட் மாஸ் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் எதுனா லார்ஜ் லேண்ட் மாஸ், மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பு அப்படின்னு சொல்லப்படுறது. நெக்ஸ்ட் பேந்தலாசா. பேந்தலாசான்றது வந்து பார்த்தீங்கன்னா ஹியூஜ் ஓஷன் அப்படின்னு வந்து சொல்லப்படுறது. அடுத்து பாருங்க டெத்திஸ். டெத்திஸ்ன்றது வந்து போனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மால் சீஸ். ஸ்மால் சீஸ்னு வந்து போனா சொல்லப்படுறது. டெத்திஸ் இருக்கிறது ரொம்ப சின்ன ஒரு கடல் வந்து போனா சொல்லப்படுறது. ஸோ இந்த டெத்திஸ் கடல் தான் வந்து போனா நமக்கு என்ன வந்து போனா உருவாகிறதுக்கு காரணமா இருந்தது? இமாலயாஸ் வந்து போனா உருவாகிறதுக்கு காரணமா வந்து போனா இருந்தது. அப்போ இமாலயா டெத்திஸ்ன்றது வந்து போனா இமாலயாஸ் வந்து போனா உருவாகிறதுக்கு காரணமா இருந்தது. ஒரு சிறிய கடல் வந்து போனா சொல்லப்படுறது. இப்போ அந்த டெத்திஸ் கடலுடைய மீதம் வந்து போனா எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மத்திய தரைக்கடல் வந்து போனா சொல்லுவோம் பாருங்க, மெடிடேரியன் சி, அந்த இடத்துல வந்து போனா இருக்கிறது தான் வந்து போனா டெத்திஸ் கடல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் சொல்றாங்கன்னா மெடிடேரியன் சி தான் வந்து போனா அந்த காலத்துல இருந்த டெத்திஸ் கடல் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வெக்னர். வெக்னர்னா வந்து போனா என்னன்னா continental drift. So continental drift வந்து போனா சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெக்னர். வெக்னர்ன்றவர் வந்து போனா ஒரு புவியியலாளர். அவர் வந்து என்ன இருக்காருன்னா நம்ம கான்டினென்டல் ட்ரிஃப்ட்டை பத்தி, கண்ட நகர்வை பத்தி வந்து போனா சொல்லியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அப்போ எது ஆன்சர் அப்படின்னு பார்த்தா டி 2 2 3 4 1 தான் வந்து போனா கரெக்டான ஆன்சரா வந்து போனா இருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Arrange the peaks of trans Himalayan region in descending order. So இந்த டிசெண்டிங் ஆர்டர்னு வந்து போனா சொல்றாங்களே, descending order. So descending order அப்படின்னா வந்து போனா என்ன அப்படின்னா ஏறு வரிசையில் வந்து போனா எழுதுறது. ஸோ ஏறு வரிசையில் எழுதும் போது எந்த வகையில் வந்து போனா அந்த ஏறு வரிசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஸ்டு ஆன் ஹைட்டு. அதோட ஹைட் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அதை என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா நம்ம ஏறு வரிசையில் வந்து போனால் எழுதணும். அப்போ ஏறு வரிசைனா என்ன அர்த்தம்? அதிகமாக குறைந்ததுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன அதிகமானதுலேருந்து வந்து என்ன பண்ணோம், குறைஞ்சதுக்கு வந்து போனால் வரணும். அப்போது அதிகமாக வந்து போனால் இருக்கிறது வந்து போனால் பாருங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா K2. அதாவது K2 அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா K2ன்றது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மவுண்ட் K2ன்னு வந்து பார்த்தா சொல்லப்படுறது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல. எங்க பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல வந்து போனா இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மவுண்ட் K2 அப்படின்னு சொல்லப்படுறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹிடன் வந்து போனா சொல்றாங்கல்ல, இந்த ஹிட்டனுக்கு வந்து போனா இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா K5 வந்து போனா சொல்றாங்க. K5 சொல்றாங்க. இதோட 8611 மீட்டர் ஹைட் வந்து போனா இருக்குது K2ன்றது. K5ன்றது வந்து பார்த்தீங்கன்னா 8080 மீட்டர் வந்து போனா இருக்கு. 8080 மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஹிடன் K5 வந்து பார்த்தா சொல்லப்படுறது. ஸோ அதுக்கடுத்து பாருங்க ராகபோக்ஷி.
ராகபோஷி. இந்த ராகபோஷி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரகோரம். இங்க இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காரகோரத்துல தான் வந்து போனா இருக்கக்கூடியது. இது இந்த காரகோரம் வந்து போனா எங்க இருக்குன்னா பாகிஸ்தான்ல வந்து போனா இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து போனா பாகிஸ்தான்ல இருக்குது. இதோடைய ஹைட் வந்து போனா எவ்வளோ? 7788 மீட்டர். இதோட ஹைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகபோக்ஷி அதோட மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 7788 மீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து போனா பாருங்க, ஹரமோஷ் வந்து போனா சொல்றாங்க பாருங்க, ஹரமோஷ். ஸோ இதுவும் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல வந்து போனா இருக்கக்கூடியதுதான். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து போனா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடியதுதான். இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 7396, 7396 மீட்டர் வந்து போனா ஹைட்ல வந்து போனா இருக்கு. ஸோ அப்போ அதாவது ஏறு வரிசை அப்படின்னு பார்க்கும்போது என்ன பண்ணோம், முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த K2 எது அதிகமாக இருக்கோ அது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து போனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிட்டன் வந்து போனா சொல்றது, அது வந்து போனா 8880. மூணாவது வந்து போனா 7788 வந்து பார்த்தீங்கன்னா ராகபோஷி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹரமோஷ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை 7396. அப்போ ஆப்ஷன் ஏ வந்து போனா கரெக்டு. ஸோ அதுக்கடுத்து பாருங்க, match the following from list 1 to list 2. அதாவது லிஸ்ட் 1ல இருக்கக்கூடிய விஷயத்தையும் லிஸ்ட் 2 இருக்கிற விஷயத்தையும் வந்து பாருங்க நாம மேட்ச் பண்ணி எழுதணும். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஃபால்ட். ஃபால்ட்னா வந்து போனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளவு. ஸோ எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளவு வந்து போனா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சான் ஆண்டஸ், என்னது சான் ஆண்டஸ் அப்படின்றத இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளவு வந்து போனா இருக்கு. அதாவது பூமி வந்து பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம் ஏற்படும் போது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பிளந்து போயிடும். ஸோ அது வந்து போனா எங்க இருக்குன்னா சான் ஆண்டர்ஸ் அப்படின்ற இடத்துல வந்து போனா இருக்கு. செகண்ட் வந்து போனா பாருங்க ஃபோல்டு, அதாவது யங் ஃபோல்டு மவுண்டைன்ஸ் வந்து போனா சொன்னாங்க. என்னது யங் ஃபோல்டு மவுண்டைன்ஸ். இந்த யங் ஃபோல்டு மவுண்டைன்ஸ்னா என்னன்னா இளம் மடிப்பு மலைகள். இளம் மடிப்பு மலைகள் வந்து போனா எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இமாலயன் ரேஞ்சஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, யங் ஃபோல்டு மவுண்டைன்ஸ் வந்து போனா சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் எர்த் குவாக். எர்த் குவாக் வந்து போனா எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எர்த் குவாக் வந்து போனா இருக்கக்கூடிய ஒரு இடம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எபி சென்டர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எபி சென்டர்னா வந்து போனா என்ன, ஃபோக்கஸ்னா வந்து போனா என்ன அப்படின்னா நேரடியா எர்த் குவாக் ஏற்படுறதுக்கு நேரடியா 90 டிகிரில வந்து போனா இருக்கக்கூடிய இடத்துக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா எபி சென்டர். எர்த்குவாக் ஏற்படுறதுக்கு நேரா மேல வந்து போனா இருக்கக்கூடிய பகுதிக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா எபி சென்டர். அதே வந்து பாத்தீங்கன்னா அந்த நிலநடுக்க மையம் எர்த்குவாக் வந்து பாத்தீங்கன்னா ஏற்படக்கூடிய இடம் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா ஃபோக்கஸ் வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. அதாவது எக்ஸாக்ட் பாயிண்ட் வந்து போனால் சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ். அதே வந்து பார்த்தீங்கன்னா அப்லிஃப்டட் ஏரியான்னு வந்து போனால் சொல்லும் போது என்ன வரும் அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துல எபி சென்டர் வந்து போனால் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வால்கனோ. இந்த வால்கனோன்றது வந்து போனால் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரம்போலி. எங்க இருக்கு? ஸ்ட்ரம்போலில வந்து போனா இருக்கு. அப்போ இந்தியா இந்த உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு செயல்படும் எரிமலை அப்படின்னு வந்து சொல்லப்படுறது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரம்போலி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹவாய் தீவுல வந்து போனா இருக்கு. ஸோ அப்போ ஆன்சர் வந்து பண்ண பாருங்க, பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கு? நம்பர் 2, கியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 3, ஆருக்கு வந்து போனால் 4 இருக்கு. அப்போ 2 3 4 1, 2 3 4 1 எங்கன்னா சி ஆப்ஷன்ல வந்து போனா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து போனா பாருங்க, Dash river is called the red river of India. எந்த ரிவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய ரெட் ரிவர், சிவப்பு நதி என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு வந்து போனா கொஸ்டின். எது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, கங்கான்றது வந்து போனா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோலி ரிவர் வந்து போனா சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல நம்ம ஹோலி ரிவர், இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு ஹோலி ரிவர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோசி. கோசி வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாரோ ஆஃப் பீகார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சாரோ ஆஃப் பீகார். தாமோதர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரோ ஆஃப் பெங்கால் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சாரோ ஆஃப் பெங்கால் அப்படின்னு சொல்லப்படுறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாமோதர் ரிவர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பிரம்மபுத்திரா தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் அதிகப்படியான வெள்ளப்பெருக்கை வந்து போனால் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நதியா வந்து போனா இருக்கு. அப்போ அதிகப்படியான வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய நதி தான் என்ன சொல்லுவாங்க, நம்ம ரெட் ரிவர் வந்து போனா சொல்லுவாங்க. அப்போ எது ஆன்சர்னா பிரம்மபுத்திரா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எங்க வந்து போனா உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நேபாளத்துல வந்து போனா உருவாகுது. நேபாளத்துல உருவாகி அசாம் மொழியா வந்து போனா உள்ள நுழைஞ்சு எங்க போயிட்டு வந்து போனா கலக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்ல வந்து போனா போயிட்டு கலக்குது. அப்போ ரெட் ரிவர், ரெட் ரிவர்னா வந்து போனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா. நெக்ஸ்ட் பாருங்க, in which of the following option the Indian states are arranged in descending order based on their size of population. பின்வரும் எவற்றுள் மக்கள் தொகை அடிப்படையில் இந்திய மாநிலங்கள் இறங்கு வரிசையில் அமைக்கப்பட்டுள்ளன? மக்கள் தொகை மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா இறங்கு வரிசை. அப்போ இறங்கு வரிசைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான இடத்துல இருந்து கம்மியான இடத்துக்கு வந்து போனா வர்றது. அப்போ அதிகமான இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து போனா எப்பவுமே என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ் தான் வந்து போனா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து போனா இருக்கு. அதிகமான மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ். ஸோ ரெண்டாவது மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. ரெண்டாவது மாநிலம் அதிக அளவில் மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. மூணாவது வந்து போனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீகார். மூணாவது வந்து போனா என்னன்னா பீகார் வந்து போனா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து போனா மேற்கு வங்கம். அப்போ ஆப்ஷன் வந்து போனா சி தான் வந்து போனா கரெக்ட். உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார் மற்றும் மேற்கு வங்கம்.
ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான உத்தரப்பிரதேசம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான எம்எல்ஏ சீட் வந்து போனா இருக்குது. எம்எல்ஏ சீட்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டமன்ற தொகுதிகள் வந்து போனால் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் வந்து போனா சொல்லப்படுறது. மக்கள் நெருக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா மும்பைன்னு வந்து போனால் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பீகாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி தரத்தில் பின்தங்கிய மாநிலம் அப்படின்னு வந்து பார்த்தா சொல்லுவாங்க. மேற்கு வங்க மாநிலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்கன்னா மக்கள் அடர்த்தி அதிகம் கொண்ட மாநிலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ பாப்புலேஷன் டென்சிட்டி அதிகமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா மேற்கு வங்காளம் சொல்லுவாங்க. பீகார் வந்து பார்த்தீங்கன்னா லோ லிட்ரஸி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படக்கூடிய ஒரு ஸ்டேட்டு. மகாராஷ்டிரான்றது பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரால மும்பை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்கன்னா லார்ஜஸ்ட் பாப்புலேட்டட் சிட்டி அப்படின்னு வந்து சொல்லப்படக்கூடியது. நெக்ஸ்ட் வந்து உத்தரப்பிரதேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா சீட் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, consider the following statements. Artesian springs are found in Australia in the provinces of Queensland, New South Wales and Victoria. So ஆஸ்திரேலியாவில் வந்து பார்த்தீங்கன்னா குயின்ஸ்லாந்து அப்படின்ற இடத்துல, நியூ சவுத் வேல்ஸ் என்ற இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா விக்டோரியா பகுதிகளில் என்ன இருக்குன்னா ஆர்டிஷியன் நீரூற்றுகள், என்னது ஆர்டிஷியன் நீரூற்றுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுன்னு சொல்றாங்க. So water bearing porous rocks are abundant in these regions. So நிலத்தடி நீர் வந்து போனால் அதிகமாக சேகரிக்கக்கூடிய நீர்கொள் பாறைகள் அந்த இடத்துல வந்து போனால் இருக்கு. அப்போ அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா பாறைகள்ல தண்ணி வந்து போனால் தேங்குது அப்படின்னா அது ஒரு அளவுக்கு மேலே என்ன ஆகும், நீர் ஊற்றா வந்து போனால் வெளியே வர்றதுக்கு ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் வந்து போனால் சொல்றாங்க. அப்போ என்னன்னா ஆர்டிஷியன் ஸ்பிரிங், ஆர்டிஷியன் நீரூற்றுகள் வந்து போனால் என்ன அர்த்தம்? ஆர்டிஷியன் நீரூற்றுகள் என்னன்னா ஆர்டிஷியன் அப்படின்றது வந்து போனால் ஒரு விதமான பாறை. நம்ம பாறை கோலம் வந்து பார்த்தா சொல்றோம் பாருங்க, அந்த பாறை கோலத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆர்டிஷியன்றது ஒரு வகையான பாறை. அந்த பாறை வந்து பார்த்தா அவ்வளவு எளிதாக வந்து பார்த்தா என்ன இருக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரை வந்து பார்த்தா வெளியே விடாது. ரொம்ப நாள் வந்து பார்த்தா தண்ணீரை தேக்கி வச்சுட்டே இருக்கும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஷியன் நீரூற்றுகள் வந்து பார்த்தா சொல்றது. எதுனா ரெண்டுமே வந்து பார்த்தா சரி. அந்த இடத்துல எந்தெந்த இடத்துல ஆஸ்திரேலியா, அதுக்கடுத்து வந்து பார்த்தா குயின்ஸ்லாண்டு, விக்டோரியா மற்றும் நியூ சவுத் வேல்ஸ் சொல்ற மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஷியன் நீரூற்றுகள் இருக்கு. அதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, போரஸ் ராக்ஸ். என்னது போரஸ் ராக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுனால என்ன பண்ணுது, அந்த இடத்துல இந்த ஆர்டிஷியன் ஸ்ப்ரிங் வந்து போனா வருது. The next, choose the correct statements about coral reef. The world's largest coral structure is situated in the Pacific Ocean.
It is off the coast of Australia. Pacific ஓஷன்ல வந்து பார்த்தா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே மிக பெரிய பவளப்பாறை வந்து போனா இருக்குதுன்னு சொல்றாங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய பவளைப்பாறை திட்டு வந்து போனா இருக்கிறது எங்கன்னா பசிபிக் ஓஷன்ல இருக்குன்னு சொல்றாங்க. அது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுடைய கடற்கரைக்கு கொஞ்சம் தள்ளி வந்து போனா இருக்கு. ஆஸ்திரேலியாவோட கடற்கரைக்கு கொஞ்சம் தள்ளி வந்து போனா இருக்குன்னு சொல்றாங்க. It is fringing reef. So இது வந்து பார்த்தீங்கன்னா கடலோர முருகைகள் அப்படின்னு சொல்றாங்க. கடலோர முருகைகள் அப்படின்னா என்னன்னா கடற்கரை ஓரத்துல வந்து பார்த்தீங்கன்னா படியக்கூடிய பாசி இன வகை இது சேர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. They get exposed as the water in the lagoon goes down. So எப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உப்பங்கழியில நீர்மட்டம் வந்து போனால் குறையுதோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை விட்டு வந்து போனால் வெளியே வர்றதுக்கு ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ உலகத்திலேயே மிகப்பெரிய கோரல் ஸ்ட்ரக்சர் வந்து போனால் இருக்கக்கூடிய என்ன சொல்றாங்கன்னா பசிபிக் ஓஷன் வந்து சொல்றாங்க. இது கரெக்டு. நெக்ஸ்ட் இது வந்து போனால் எங்கன்னா ஆஸ்திரேலியா கடற்கரையில் வந்து போனால் இருக்குது, அதுவும் வந்து போனால் ரைட்டு. ஸோ இந்த பவளப்பாறை திட்டு வந்து போனால் என்னன்னா ஒரு முருகைன்னு சொல்றாங்க. முருகைன்றது வந்து போனா இல்லை, அது வந்து போனா ஒரு பாறை அப்படின்னு சொல்லப்படுறது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது என்னது உப்பங்கழியில வந்து பாத்தீங்கன்னா வெளியே வரும், வெளியே வந்து போனா தெரியும். உப்பங்கழியில இருக்கக்கூடிய தண்ணி வந்து போனா கொஞ்சம் கொஞ்சமா வடிஞ்சு போகும்போது அது என்ன ஆகும், தன்னை வந்து போனா வெளி காமிக்குன்னு சொல்றாங்க. வெளி காமிக்கிறதுக்கு பாறையில இருக்கக்கூடிய பாசிகள் மட்டும்தான் வெளியே தெரியும். இந்த பவளப்பாறை திட்டுகள் வந்து போனா வெளியவே தெரியாது, கொஞ்சம் ஆழமான பகுதியில தான் வந்து போனா இருக்கும் அது. ஸோ அப்போ எது கரெக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா 1 மற்றும் 2 கரெக்டாக வந்து போனா இருக்கு. அப்போ பி வந்து போனா கரெக்ட், 1 மற்றும் 1 and 2 are correct அப்படின்னு சொல்றது. நெக்ஸ்ட் பாருங்க, ரிவர். ரிவர் வந்து போனா எந்த இடத்துல போயிட்டு வந்து போனா கலக்குது. ரிவர் வந்து போனா இருக்கு ஆறுகள். ஆறுகள் வந்து போனா எந்த இடத்துல போயிட்டு வந்து போனா கலக்குது, இல்ல அதோடைய பேர் வந்து போனா என்ன அப்படின்னு வந்து போனா சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஹவாங்கோ. ஹவாங்கோன்றது வந்து போனா எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சைனாவில் இருக்கக்கூடிய ஒரு நதி, சைனாவுடைய துயரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நதி ஹவாங்கோ அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சாரோ ஆஃப் சைனா வந்து சொல்றது. அது வந்து பாத்தீங்கன்னா எல்லோ ரிவர் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் நைஜர். நைஜர்ன்றது வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆப்பிரிக்கா கண்டத்துல வந்து போனா இருக்கக்கூடிய ஒரு நதி. ஸோ அங்க வந்து பார்த்தா நைஜீரியான்னு வந்து பார்த்தா சொல்லுவாங்க பாருங்க. அந்த பிரெஞ்சு கயானா, நைஜீரியா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று போனால் அப்படியே ஒட்டி இருக்கும். ஸோ அந்த நைஜீரியான்ற இடத்துல வந்து போனால் இருக்கக்கூடிய ஒரு ரிவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நைஜர்னு சொல்றது. எந்த இடத்துல போயிட்டு கலக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கயானா. கயானா அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு கலக்குது, கல்ஃப் ஆஃப் கயானா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க ஓல்கா. ஸோ இந்த ஓல்கான்றது வந்து பார்த்தீங்கன்னா காஸ்பியன் கடல்ல வந்து போனால் போய் கலக்குது. இது ஓல்கான்றது வந்து பார்த்தீங்கன்னா காஸ்பியன் கடல்ல வந்து போனால் போய் கலக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நதி, யூரோப்ல இருக்கக்கூடிய ஒரு Largest, one of the largest river in யூரோப்னு வந்து சொல்லப்படுறது. வோல்கா வந்து பார்த்தீங்கன்னா one of the largest river in Volga. எங்க போயிட்டு வந்து போனால் அது ஒன்னா கலக்குதுன்னா காஸ்பியன் சீல போய் கலக்குது. Next Mackenzie. So Mackenzie வந்து பார்த்தீங்கன்னா எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்திரேலியா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆறு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா B4 சியில் வந்து போனால் போய் கலக்குது. இங்க B4 சியில் வந்து போனால் போய் கலக்குது. அப்போ பாருங்க, ஏக்கு வந்து போனால் 2, பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3, சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4, அப்புறம் டிக்கு வந்து போனால் 1. கடைசியாக 1 எங்கே வருது பாருங்க, இங்கே தான். அப்போது பி தான் வந்து போனால் கரெக்டான option. The density of population in Tamil Nadu as per 2011 census. So 2011 கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் மக்கள் அடர்த்தி ஒரு சதுர கிலோமீட்டருக்குள்ள வந்து போனால் எவ்வளோ பேர் வந்து போனால் இருப்பாங்க? அப்போ ஒரு சதுர கிலோமீட்டருக்குள்ள வந்து போனால் தமிழ்நாட்டில் அதிகம் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 555 பர்சன் பை ஸ்கொயர் கிலோமீட்டர். அப்போ 555 persons by square kilometre தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர். எது அப்படின்னா டென்சிட்டின்னு வந்து போனால் சொல்லப்படுறது. அதாவது டென்சிட்டினா வந்து போனால் என்ன அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடுடைய பாப்புலேஷன் எந்த அளவுக்கு வந்து போனால் இருக்கு. எப்படி கண்டுபிடிப்பாங்க பாப்புலேஷன் அப்படின்னா நம்மளுடைய ஏரியா வந்து போனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப்புலேஷனோட வந்து பார்த்தீங்கன்னா டிவைட் பண்ணி, பாப்புலேஷனோட டிவைட் பண்ணி வந்து போனால் கண்டுபிடிக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னது இந்த டென்சிட்டி அப்படின்னு வந்து சொல்லப்படுறது. ஏரியா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா கீழே வரும், அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வரும்னா பாப்புலேஷன்றது வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ இப்போ 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் மக்கள் அடர்த்தி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 555 மக்கள் பை சதுர கிலோமீட்டர்.